ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் மாவாட்டும் போது இந்த மெத்தட் மாவாட்டி பாருங்கள். மாவும் அதிகமாக ஒவ்வொரியாகும், இட்லி நல்லா பந்து மாதிரி நல்லாயிருக்கும், தோசையும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம அரிசி ஆட்டுறோம் பாருங்கள். அப்போ அரிசி ஆட்டும்போது ஆமணக்கு விதை, அதாவது கொட்டமுத்துன்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். அது வந்து ஆமணக்கு விதைங்க. அது வந்து கல் உடச்சோம்னா உள்ளே அந்த பருப்பு இருக்கும். இதை மட்டும் நம்ம ஆட்டுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த தோலை வந்து வேஸ்ட்டு தூக்கி போட்டுடணும். நாம் அரிசி ஆட்டுறோம் பாருங்கள், அதுலேயே அந்த உள்ள விதை இருக்கு பாருங்கள், அதை போட்டு ஆட்டிடுங்க. அரிசியோடு நான் வந்து வெந்தயம் ஊற வச்சுருக்கேன். அரிசி, வெந்தயம், இந்த கொட்டமுத்து ஆமணக்கு விதைன்னு சொல்லுவோம், அதை அப்படியே போட்டு ஆட்டி எடுத்துருங்க. பாருங்கள், உளுந்து மாவு எவ்வளோ உபரியாக இருக்குது. இப்போ அரிசி ஆட்டும் போது நீங்கள் அந்த மெத்தட் ஆட்டினீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த விதை போடுறதுனால, கொட்டமுத்து போடுறதுனால நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து உளுந்து எப்பவும் ஊற வச்சோன்னையும் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. நம்ம ஆட்டும் போது மட்டும் எடுத்துடலாம். அரிசி 4 மணி நேரம் ஊற வைக்கணும். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நல்லா அப்படியே கூலிங் இருக்குங்க. அரிசியை ஊற வைக்கும் போது இதையும் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஆட்டும் போது பாருங்கள், ஆட்டினா எவ்வளோ மாவு வருது பாருங்கள், உளுந்து மாவு. இந்த மெத்தட் நீங்கள் அரிசி ஆட்டுங்க, சூப்பராக இருக்கும்.